இந்திரன் முதலிய தேவர்கள் ஆதித்யன் எப்போது அவதரிப்பான், நாம் இழந்த யக்ஞபாகத்தை எப்பொழுது பெறுவோம் என்று ஏங்கியிருந்தனர். இந்த நேரத்தில் சகஸ்ர ரஷ்மி சூம்னா என்ற கிரணத்தை அவளது கர்ப்பத்தில் அனுப்பி குழந்தையாகும்படி செய்தார். அதிதி கர்ப்ப காலத்தில் பெண்கள் இங்ஙனம் இருக்க வேண்டும் என சாஸ்திரம் கூறிய முறைப்படி ஆச்சார நியமத்துடன் தேவர்களின் பகைவர்களை வெல்ல வேண்டும் என்று எண்ணி சாந்திராயணம் முதலிய விரதங்களை செய்து வந்தாள். இதைக் கண்ட அவள் பதியான கஷ்யபர் கோபம் கொண்டு கர்ப்பத்தை ஊட்டி வளர்க்காமல் உபவாசமிருந்து கருவை கொல்வது நியாயமோ என்றார். அதிதியும், நாத, இந்த குழந்தை பகைவனை எப்படி கொல்லும்? பகைவனை அழிக்க அல்லவோ நான் பல தவம் புரிகிறேன் என்றாள். இதை கேட்டு ஆகாசவாணி மருதம் என்று நீர் சொன்னபடியால் இக்குழந்தைக்கு மார்த்தாண்டம் என பெயரிடு, இவன் நீங்கள் கோரிய பலனை தருவான் என்று காஷ்யபரை பார்த்து கூறிற்று. அங்ஙனமே ஆதித்யன் அம்சத்தால் பிறந்த குழந்தைக்கு மார்த்தாண்டன் என பெயரிட்டார்கள். தேவரிட்ட ஆணையின்படி சூரிய அதிகாரத்தையும் இவன் பெற்றான். இவனது பலத்தை கொண்டு தேவர்கள் அசுரர்களை வலுவிலே போருக்கு இழுத்தனர். தேவ அசுர யுத்தத்தில் மார்த்தாண்டன் தனது தேஜஸால் அசுரர்களை எரித்து சாம்பலாக்கினார். இந்த சூரியனது பராக்கிரமத்தை கண்டு வியந்த விஸ்வகர்மா என்பவர் சம்ஞை என்னும் தனது கன்னிகையை இவருக்கு அளித்து விதிப்படி திருமணமும் செய்து வைத்தார். தொடரும் நிகழ்ச்சி.